தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்த பதிவு. தங்களுடைய ஆட்சி நான்காம் ஆண்டு முடிந்து ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையில தென் மாவட்டத்தில் சாதிய கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் கோயமுத்தூர்ல இருந்து மருத்துவர்கள் என்ற பெயரில சுற்றி கொண்டிருக்கும் தகப்பனும் மகனும் எங்களுடைய ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தையும் எங்களுடைய மக்களையும் தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசி வருகிறார்கள். ஒவ்வொரு பொது ஊடகத்திலையும் மேடைகளிலும் இந்த தகப்பனும் மகனும் வந்து பேசிட்டே வராங்க. இவங்க ரெண்டு பேரை பத்தியும் பேசவே வேண்டாம், பேசி இவங்களை வளர்த்து விடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே செல்லா காசா ஆயிட்டாங்க, மீண்டும் அந்த மக்களிடையே வளர வேண்டும் அப்படின்னா தென் மாவட்டத்துல சாதி கலவரம் ஏற்படணும், அப்பதான் நம்ம வளர முடியுங்கிற ஒரே நோக்கம் தான், வேற எந்த நோக்கமும் கிடையாது. அந்த ரெண்டு மருத்துவருக்கும் எப்படி இவர்களுக்கு மருத்துவர்கள் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்தாங்கிறது தெரியல. தொடர்ந்து இவர்கள் ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தையும் எங்க மக்களையும் தொடர்ந்து இழிவுபடுத்திட்டே வர்றாங்க. இதை வந்து வேடிக்கை பார்க்க முடியாது. அதனால தமிழ்நாடு அரசுக்கு நான் சொல்லக்கூடிய என்னன்னா, இந்த ரெண்டு பேரையும் தகப்பனும் மகனையும் உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாக நான் இந்த பதிவில் வந்து பதிவு செய்யறேன். ஏன்னா தொடர்ந்து இவர்கள் எங்களை வந்து வம்புக்கு இழுக்காங்க. அந்த சமூகத்துல எத்தனையோ அமைப்புகள் இருக்கு, அவங்க எல்லாம் இப்படி பேசல. ஆனா இந்த ரெண்டு பேர் வந்து அந்த சமூகத்தின் மீதான அக்கறை கிடையாது. இவர்கள் குடும்பம் வளரணும், இவர்கள் அரசியல்ல ஒரு அங்கீகாரம் பெறணுங்கிற நோக்கத்துல இவங்க தென் மாவட்டத்துல எங்களை தொடர்ந்து வம்புக்கு இழுக்காங்க. அதனால உடனடியாக இந்த தகப்பனையும் மகனையும் கைது செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு நாங்க வந்து ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.